என் தங்க பிள்ளையே, எத்துணை இன்னல்கள் வந்தாலும் இந்த வாராகி தருவதை மட்டும் வேண்டாம் என்று தள்ளிவிடாதே. ஏனென்றால் நீயோ நினைத்து கொண்டிருந்தது, நீயோ உனக்கானது என்று உரிமை கொண்டாடியது, நீ இதுதான் வேண்டும் என்று என்னிடம் மடம்பிடித்து கேட்டது. அப்படிப்பட்ட ஒன்றை தான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளைகள் எப்பொழுதும் அநியாயத்தின் வழி நடக்கப் போவதே கிடையாது. தர்மத்தின் வழியில் சென்று புண்ணிய காலத்தை சேர்த்து கொண்டிருக்கும் என் தங்கமே, உனக்கு சொந்தமானது, நீ உரிமை கொண்டாடியது உன்னிடத்திலே வந்து சேரப்போகிறது. நீயோ வேறொருவரின் வசம் இருந்து கொண்டு இருக்கின்றது. நான் எங்கே சுற்றினாலும் அதை என்னிடத்தில் வருவதற்கு தயக்கமோ பதற்றமும் அல்லவா அடைந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதை நான் எப்படி பாதுகாப்பேன் என்று என் தாயான உனக்கு தெரியும் அல்லவா அம்மா. அப்படி தெரிந்தும் என் நிலையை அவர்களுக்கு புரிய வைக்காமல் இருந்து கொண்டு இருக்கின்றாயே. நான் அவர் மீது உண்மையான அன்போடும் அக்கறையோடும் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ சொல்கின்றாய். அதுவும் நிதர்சனமான உண்மைதான். உன்னிலை என்னவென்று புரிந்து கொள்வதற்கும் அவர்களுக்கு சிறிது கால கொடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நிலையை நான் அனுமதித்திருந்தேன். இனியும் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நான் கொடுக்கப் போவதே கிடையாது. என் தங்கமே, எத்துணை சோகத்திற்கும் இடையிலும் நீ உன்னுடையதை சரியான வழியில் வழிநடத்த வேண்டும் என்று அங்கு உனக்கான ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கின்றாய். அந்த செயல்முறையின்படிதான், அந்த செயல்முறையின் விளக்கத்தின்படிதான் உன் வாழ்க்கை அங்கு கடந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் வருகின்ற வழியில் சில நன்றி மறந்தவர்களை நினைத்து நீ வருத்தமடையாதே என் கண்ணின் மணியே. வருத்தங்களும் கஷ்டங்களும் காயங்களும் அங்கு காணாமல் தான் போக போகிறது. கண்ணீர் வடித்து என் காலடியை நனைத்து விட்ட பிறகும் என் மனம் இறங்காமல் நான் இருப்பேனா என என் பிள்ளைகள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து இனியும் உன்னை நான் அங்கு கைவிடுவதில்லை என்று உன் கரம் பற்றி விட்டேன். மடியேந்தி கேட்டதை மனமிறங்கி உன் மடி நிறைக்க ஓடோடி வந்து விட்டேன். உனக்கானதாக இருக்கும்போது அது எங்கே சென்றுவிடும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எங்கே சுற்றினாலும் அது உன்வசம்தான் வரப்போகிறது.
என் பிள்ளையே, எத்தனை சோகமோ எத்தனை விஷயமோ அத்தனையும் தாண்டி ஜெயிப்பது நீயாக இருக்க போகும்போது வழியில் இருக்கும் தடைகளை பற்றி நீ வருத்தப்படாதே. முட்கள் குத்தி விட்டது என்பதற்காக நாம் அப்படியே நிற்கப் போவதில்லை. அந்த முட்களை தூக்கி தூர எறிந்துவிட்டு நாம் அடைகின்ற பயணத்தில் நாம் சேருகின்ற இடத்தை நோக்கித்தானே சென்று கொண்டு இருக்கின்றோம். அதுபோலத்தான் நம் வாழ்க்கையிலும் போகிற வழியில் எத்தனை எத்தனை தொல்லைகள் வந்து கொண்டு இருக்கலாம். அத்தனையும் தாண்டி நீ உன் லட்சியத்திற்காக போராடு. எதை நோக்கி உன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தாயோ அந்த பயணத்தில் வெற்றியை களம் காணும் வரை போராடு. போராடித்தான் ஆக வேண்டும் என்ற நிலை இருக்கும்போது யாருக்காகவும் எதற்காகவும் உன் நிலைமையினை விட்டு கொடுத்து விடாதே. யார் வேண்டுமென்றாலும் என்ன வேண்டுமென்றாலும் சொல்லிவிட்டு போகட்டும். அவர்கள் அப்படி என்ன சொல்ல போகிறார்கள்? உன் வெற்றியை தடுப்பதற்கு என்ன வழி என்று யோசித்து பார்த்தார்கள். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லை. நீயோ உனக்கானதை பெறுவதற்கு அத்துணை கால போராட்டத்தை அடைந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த போராட்டத்தை எப்படியாவது முடித்து வைத்து உனக்கானதை உன்னிடத்தில் இருந்து பிரித்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் உனக்கு துணையாக இந்த வராகி இருக்கின்றேன் என்று அறிந்துவிட்ட பிறகு இனியும் உன்னுடைய இடத்தில் இருக்கக்கூடாது என்று உன் துரோகிகளும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன்னிடத்திலிருந்து விலகிவிட்டார்கள். விலகி இருந்தாலும் பரவாயில்லை, அங்கு அமைதியும் காக்கவில்லை. எப்படியாவது உன் வெற்றியை தடுத்தே ஆக வேண்டும், உனக்கானதை உன்னிடத்தில் பிரித்தே ஆக வேண்டும் என்றல்லவா அங்கு திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த சதியின் திட்டத்தை இந்த விதியால், இந்த வாராகி தந்த மதியால் முறியடித்து நீ வெற்றி என்னும் ஒன்றை பெறத்தான் போகிறாய். அது சாதாரண வெற்றியாக இருக்க போவது கிடையாது. இந்த வாராகி தரும் சத்திய வெற்றி, நியாய தர்மத்தின் வெற்றி. அந்த வழியில் என் பிள்ளைகள் பயணித்திருக்கும் போது உன் மனசாட்சிக்கு உட்பட்டு உனக்கானதை நீ வேண்டிக் கொள்ளும் போது உனக்கானது உன்னை விட்டு எங்கே அகலும் என் பிள்ளையே? யாருக்காகவும் எதற்காகவும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்தும் பின்வாங்க வேண்டாம். நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இருந்து விட்டு விலகிவிடவும் வேண்டாம். உன்னை பயமுறுத்துவதற்கும் அச்சமுறுத்துவதற்கும் சில பேர் ஏதேதோ சொல்லி கொண்டு இருப்பார்கள், செய்து கொண்டு இருப்பார்கள். நீ இப்படி செய்தால் வெற்றி கிடைக்காது, அப்படி செய்தால் வெற்றி கிடைக்காது என்று ஏதேதோ சொல்லிக்கொண்டு உன் நிலைமையை மாற்றிவிடலாம் என்று தவறான கணக்கை போட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்கு இந்த தாய் வராகி வந்து இருக்கின்றேன். போகிற இடத்தில் எல்லாம் வளைவு நெளிவுகள் இருக்கத்தான் செய்யும். எந்த வளைவு நெளிவுகளை நமக்கு சாதகமாக மாற்றி நமக்கான வெற்றியை களம் காண்கிறோமோ அப்போதுதான் நாம் உண்மையான போராட்டத்தில் அங்கு இறங்கி இருக்கின்றோம் என்று அர்த்தம். அதை விட்டுவிட்டு அதற்கு ஏற்றவாறு நம் நிலைமையை நாம் மாற்றிக்கொள்ளாவிட்டால் நமக்கானது நம் இடத்தில் வராது. அங்கு உன் முகத்துக்கு நேராக பேச தகுதியற்றவர்கள்தான் உன் மீது விமர்சனங்களை வாரி வழங்கி கொண்டு இருக்கின்றார்கள். நீ அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்ட பிறகுதான் உன்னை பற்றி குறை கூறுகிறார்கள் என்றால் அவர்களை பற்றி எல்லாம் நீ கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் உன்னிடத்தில் பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். உனக்கான ஒன்றை உன்னிடத்தில் தருவதற்கு அங்கு பயம் கொள்கிறார்கள். அதனால் தான் இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டும் பேசிக்கொண்டும் போகிறார். நீ எதை பற்றியும் வருத்தப்படாதே. எதை பற்றியும் உன் மனதில் நினைத்து கொண்டு நீயாகவே பதறிக்கொண்டு இருக்காதே. இந்த நிலையை மாற்றியமைத்தும் நான் உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வரத்தான் போகிறேன். நீ என்னை விட்டு போய்விட்டதோ என்று உனக்கு சொந்தமானதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எத்துணை காலங்களிலும் உனக்கு நான் துணையாக இருப்பேன் என்று தெரியாதா? என் பிள்ளையே, உன் அழுகுரல் கேட்டுத்தான் ஓடோடி வந்திருக்கின்றேன். இனியும் இந்த தாயை மிஞ்சி எதுவும் நடக்காது. அவள் இருக்கும்போது எனக்கு நல்லதையும் நன்மையான காரியத்தை மட்டும்தான் செய்து வைப்பாள் என்ற நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இங்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுக்க வந்து இருக்கின்றேன். பிரம்மாண்டத்தின் உச்சத்திற்கே உன்னை அழைத்துச் செல்ல போகிறேன். கீழே வழுக்கி விழுந்து விட்டாய் என்று உன்னை பார்த்து சிரித்தவர்கள் இப்பொழுது உன்னிலை கண்டு வியக்கத்தான் போகிறார்கள். ஏனென்றால் உனக்கு சொந்தமானதையே நீ பறிகொடுத்து விட்டாயே, இனி எப்படி வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய் என்று தான் நினைத்து கொண்டிருந்தார்கள். இனி யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு உன் வெற்றியின் வசத்தை உனக்கானதாக மாற்றுவதற்கு இந்த வாராகி தாய் வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்த வேண்டாம். நம்பிக்கையோடு நீ எடுத்து கொள்கின்ற காரியத்தில் நீ வெற்றி முனைப்போடு செயல்படுத்தி கொண்டே இரு. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த தாய் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். மனதில் என்ன நினைத்தாயோ அந்த விஷயத்தின் தேடலை என்னிடம் ஒப்படைத்து கொண்டு நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் தெளிவாகவும் உறுதியாகவும் தீர்க்கமான முடிவிலும் இரு. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் உனக்கு பதிலாக உன் தாயானவள் நான் அல்லவா உன் வெற்றியை தீர்மானித்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசித்து கொண்டு உன் நிலையை பற்றி கவலைப்படாதே. யாருமே இல்லையே எனக்காக என்று நினைத்து கொள்ளாதே. உன் தாய் உன்னருகில் வந்துவிட்ட பிறகும் யாரை பற்றி நீ கலங்கிக் கொள்கிறாய்? யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த தாயானவள் உன்னை கைவிட மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? மனதில் ஆயிரம் வருத்தங்கள் இருக்கலாம், ஆனால் அதுவெல்லாம் உன் நிலைக்கு ஈடாகாது. ஏன் தெரியுமா? உனக்கானதை நீ பெறப்போகும் நேரம் வந்துவிட்டது. நல்லதை தரும்போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இரு. வெற்றி நிச்சயம். ஓம் வராகி தாயே போற்றி.